Achcham Yenbadhu Madamaiyada இது ஏ கிளாஸ் ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு classy and action thriller love story அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அண்ட் இதுவே வந்து தாம்பரத்தை தாண்டி பிஎன்சி கேட்டகரியில் இருக்க ஆடியன்ஸை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து விடிவியாவும் செகண்ட் ஹாஃப் வந்து வேட்டட் வேட்டட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த கதையை பற்றி சொல்லணும் அப்படின்னா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் பார்த்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜென்ரலாக வந்து பசங்க அப்படின்னாவே ரோட் ட்ரிப் போகணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அப்படி தான் நம்மளுடைய ஹீரோவும் வந்து படித்து முடிச்சுட்டு பேச்சுலராக இருக்காரு. அண்ட் ஜாப் தேடுறதுக்கு பிட்வீன் கேப்பில் நம்ம வந்து ரிலாக்ஸ்டாக ஒரு ரோட் ட்ரிப் போகலாமே அப்படின்னு சொல்லி கிளம்புறாரு. ஸோ அப்படி கிளம்பும் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ரெண்ட்ஸ்டையும் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது யாருமே வரல. ஸோ அப்படி இருந்தாலும் ஒரே ஒரு ஃப்ரெண்ட் மட்டும் நான் வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாரு. அதே டைமில் ஹீரோயின் வந்து நான் வரேன் அப்படின்னு சொல்லி வரும்போது ஃப்ரெண்டாக ஃபிகரா கண்டிப்பாக வந்து ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லுவீங்களா? இல்லை, ஃபிகர் தான். ஸோ ஹீரோயினை கூப்பிட்டு தான் கிளம்புறாரு. ஸோ ஹீரோயினோட வந்து ரோட் ட்ரிப் அப்படிங்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ரொமான்டிக்காக ரொம்ப ஜாலியாக போயிட்டுருக்கு. இந்த ரோட் ட்ரிப்பில் நடுவில் ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. இந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் ஒரு பெரிய ப்ராப்ளம் வருது. அந்த ப்ராப்ளத்தை நம்மளோட ஹீரோ வந்து எப்படி வந்து கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் ஃபேஸ் பண்ணுறாரு அப்படின்றதான் Achcham Yenbadhu Madamaiyada. ஜிவிஎம் கௌதம் வாசுதேவ் மேனன் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டைரக்டர். விண்ணை தாண்டி வருவாயாக்கு அப்புறம் Simbu வோட சேர்ந்து ஒர்க் பண்ணுற செகண்ட் ஃபிலிம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ விண்ணை தாண்டி வருவாயா ப்ளஸ் வேட்டை விளையாடு ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி தான் இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஃபைனலி ஜிவிஎம்மோட டைலாக்ஸ் எல்லாமே ஒரு யதார்த்தமாக நார்மல் லைஃப்பில் எல்லாருமே யூஸ் பண்ணுற வேர்டிங்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி தான் அவரோட டைலாக்ஸ்லாம் இருக்கும். ஸோ அப்படி தான் இந்த படத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சுச்சுவேஷன் டைலாக்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு குரூஷியல் டைமில் வந்து நம்மளுடைய ஹீரோ சொல்கிற டைலாக் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பயத்தை பார்த்து நம்ம ஓடக்கூடாது, பயம் தான் நம்மளை பார்த்து போகணும் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்கிற அந்த டைலாக் வந்து பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லைங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான டைலாக்காக வந்து கொடுத்துருக்காரு நம்மளுடைய டைரக்டர். ஸோ இந்த படத்தோட ஸ்ட்ரென்த் ப்ளஸ் அப்படின்னு சொல்லி சொல்லணும்னா கண்டிப்பாக டைலாக்ஸ் தான். தென் அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சாங் தள்ளி போகாதே, அந்த சாங்கோட லீடு வந்து ஜிவிஎம் சான்ஸே இல்லை, செமையாக பண்ணியிருக்காரு. ஜிவிஎம்மோட டச் வந்து அந்த சாங்ல தெரியுது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தோட இன்னொரு ப்ளஸ் அப்படின்னா எஸ்டிஆர் தாங்க சொல்லணும். ஏன்னா அவரோட ஆக்டிங் வந்து சான்ஸே இல்லை. எவ்வளோ குறைகள் இந்த படத்துல இருந்தாலும் கண்டிப்பா எஸ்டிஆருக்காக இந்த படம் பார்க்கலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காரு. அதாவது மஞ்சிமா மோகனை லவ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்யூட்டான ஒரு லவ் பாயாக நடிச்சிருக்காரு. அதுலேயும் வந்து ஆக்ஷன் அப்படின்னு வரும்போது அதே ஹீரோயினுக்கு ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு வரும்போது எந்த அளவுக்கு ஒரு மெச்சூர்டான ஒரு பையனாக நடிச்சிருக்காரு அப்படின்றத கண்டிப்பாக இந்த படம் பார்க்கும்போது எஸ்டிஆர் அவங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப் தான் சொல்லணும். அவ்வளோ அழகாக நடிச்சிருக்காரு. ஸோ இந்த படத்தோட பேக் போன் அப்படின்னா எஸ்டிஆர் சொல்லலாம். Manjimamohan இந்த படத்தோட ஹீரோயின், அவங்களுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் அப்படின்னு இருந்தாலும் ரொம்ப அழகாக க்யூட்டாக நடிச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் ஜிவிஎம்மோட ஹீரோயின் லிஸ்ட்டில் ஜெஸ்ஸி, நித்யா, இந்த லிஸ்ட்டில் லீலா சேருவாங்களா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயம்தான். பட் இருந்தாலும் இந்த படத்தில் இவங்களோட ரோல் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. ஜஸ்டிஃபைட் ரோல் அப்படின்னு சொல்லலாம். ஏ ரஹ்மானுடைய மியூசிக்ஸ் அப்படின்னாவே செம ஹிட்டாக இருக்குங்க. ஸோ அப்படிதான் இந்த படத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சாங்ஸுமே செம ஹிட். எஸ்பெஷலி தள்ளி போகாதே ரொம்ப ரொம்ப ஹிட். அண்ட் இந்த சாங்க்காக தான் நான் படமே பார்த்தேன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சாங். ஏ ரஹ்மான் அப்படின்னாவே பிஜிஎம்மும் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணுவார். பட் இந்த படத்தில் ஏ ரஹ்மானுடைய பிஜிஎம் வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணலை அப்படின்னு தான் சொல்லணும். Achcham Yenbadhu Madamaiyada இந்த படத்தோட மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா நரேஷன்லேயே போயிட்டுருக்கு. ஏன்னா படம் வந்து கதை சொன்னதுக்கப்புறம் படம் பார்க்குற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம வந்து படம் பார்த்துட்டு கதை சொல்கிறது ஓகே, இது கதை சொன்னதுக்கப்புறம் படம் பார்க்கணும்னா எப்படி பார்ப்பாங்க? கண்டிப்பாக போர் தான் அடிக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் இருந்தது அப்படின்னா பார்க்கலாம். பட் படம் ஃபுல்லாகவே நரேஷனில் தான் இருக்குது அப்படிங்கும்போது பார்க்க முடியாது, போர் தான் அடிக்கும். தென் இன்னொரு மைனஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே சாங்ஸ் எல்லாமே முடிஞ்சுது. ஸோ செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓனாய் மாட்டுக்குட்டியில் வந்து கதை மட்டும் தான் இருக்கும், சாங்ஸ் இருக்காது. ஸோ அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணியிருக்கீங்க. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளே அவ்வளோ கிரிப்பாக இல்லாதனால கண்டிப்பாக பார்க்க முடியல, நிறைய லேக் இருக்குது. Achcham Yenbadhu Madamaiyada ஓவராலாக ஒரு நல்ல ஃபிலிம். அதையும் தாண்டி நீங்கள் Simbu ஃபேனாக இருக்கீங்க, Simbu வை பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த படம் பார்க்கலாம். அண்ட் இந்த படத்துக்கு நம்ம ஷோவில் எவ்வளோ ரேட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா two point five out of five கொடுக்கலாங்க. அண்ட் இதெல்லாம் தாண்டி இந்த ரிவ்யூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க.